கோடை வெயிலின் வெப்பத்தில் இருந்து பொதுமக்களை காக்கும் வகையில் தினசரி ஆயிரம் நபர்களுக்கு தயிர் சாதம். கரூர் மாவட்ட செம்படாபாளையத்தில் தோகை முருகன் பில்டர்ஸ் மற்றும் கரூர் கோல்டு பைனான்ஸ் நிறுவனங்களின் சார்பில் கோடை வெயிலை முன்னிட்டு பொதுமக்களுக்கு தயிர் சாதம் வழங்கும் நிகழ்ச்சி தொடங்கி வைக்கப்பட்டது. செம்படாபாளையத்தை சேர்ந்தவர் தோகை முருகன் பில்டர்ஸ் மற்றும் கரூர் கோல்டு பைனான்ஸ் நிறுவனங்களின் உரிமையாளர். தொடர்ந்து பல சமூக சேவைகளில் ஈடுபட்டு வரும் இவர் கோடை வெயிலின் வெப்பத்தில் இருந்து பொதுமக்களை காக்கும் வகையில் செம்படாபாளையத்தில் நீர்மோர் பந்தல் அமைத்தார். அதைத் தொடர்ந்து தற்போது வெயிலில் வேலை பார்க்கும் விவசாயிகள் மற்றும் கூலி தொழிலாளர்களின் பசியை போக்கவும் வெப்பத்தால் ஏற்படும் உடல் சூட்டை தணிக்கவும் கோடை காலம் முடியும் வரை தயிர் சாதம் வழங்க முடிவு செய்தார். அதன்படி நேற்று அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சிக்கு தோகை முருகன் பில்டர்ஸ் உரிமையாளர் தலைமை வகித்தார். Karur gold finance managing director Santhosh Murugan முன்னிலை வகித்தார். நாமக்கல் லோக்சபா தொகுதி அதிமுக வேட்பாளர் தமிழ்மணி, கரூர் அம்சா பிளாஸ்டிக் செங்குட்டுவன் ஆகியோர் தயிர் சாதம் வழங்கும் நிகழ்வை தொடங்கி வைத்தனர்.